விவசாயத்தின் மகத்துவம். கதை 5. அறுவடைச் சப்தம். நாராயணபுரம் கிராமம் ஏலகிரி மலையின் அடிவாரத்தில் அமைந்த பசுமையான ஊரின் அசல் அழகை விவசாயம் மட்டுமே பிரதிபலிக்கிறது. முருகனும் அவரது மகன் ராஜுவும் பல மாதங்களுக்கு முன்பு தொடங்கிய பயணத்தின் முக்கியமான கட்டத்தை இன்று அடைய உள்ளனர். இதுவரை விதைத்த விதைகள், பராமரித்த பூமி, பூச்சிகளுடனான போராட்டங்கள் ஆகியவற்றின் முடிவாக இன்று அறுவடை நிகழ இருக்கிறது. இதை அறுவடை சப்தம் என்று முருகன் பெருமையாக அழைக்கிறார். விழா சமயத்தின் போக்கு. அறுவடை நாள் கிராமத்தின் பெரும் கொண்டாட்ட நாளாகும். கிராமவாசிகள் அனைவரும் பங்கு பெறுவார்கள். பெண்கள் வீட்டு உள்சுவைகளில் குழம்பு வகைகளை தயாரிக்க, ஆண்கள் வயலுக்கு சென்று விளைச்சலை அடுக்கும் பணி செய்கிறார்கள். இன்றைய அறுவடை முகமாக ராஜுவின் வயலுக்கு எல்லோரும் கூட்டமாக வந்தனர். ராஜு, இது உன் முதல் அறுவடை நாள். நீ இன்றைய நாயகன் என்றார் முருகன் ராஜுவின் தோளில் கையை வைத்துக் கொண்டு. அப்பா, இது உங்களின் வழிகாட்டுதலால் தான் சாத்தியமாகியுள்ளது. உங்களின் அனுபவமும் படிப்பினைகளும் எனக்கு துணையாக இருந்தன என்றார் ராஜு நெகிழ்ச்சியுடன். அறுவடைக்கு முன்னேற்பாடு. முருகன் மற்றும் ராஜு அறுவடை செய்யப்படும் கருவிகளை தயாரிக்கிறார்கள். பழைய முறைகளில் சில நவீன உபகரணங்களையும் சேர்த்து இன்று வேலை வேகமாக முடிய வேண்டும் என திட்டமிடுகிறார்கள். முதலில் நெல் செடிகளை வெட்டும் இயந்திரத்தை சரிபார்த்தாயா என்று முருகன் ராஜுவிடம் கேட்டார். ஆமாம் அப்பா, எங்கேயும் பிரச்சனை இல்லை. நான் என்ஜின் ஆயிலையும் சீவியதை உறுதி செய்து விட்டேன் என்றார் ராஜு. அத்துடன் அவனின் வயலின் விளைச்சலை எடுக்கும் தயாரிப்பு நிறைவடைந்தது. அறுவடை செயல்முறை. அறுவடை தொடங்கியதும் அந்த விளைச்சல் அறுக்கப்படும் ஒவ்வொரு நொடியும் ராஜுவுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. அவன் இதுவரை கண்டிராத உழைப்பின் மதிப்பை இப்போது உணர்ந்தான். அப்பா, இதை பார்க்கும்போது உழைப்பின் முடிவுகளை உணர முடிகிறது. நம் நிலத்திற்கு நன்றி கூற வேண்டும் என்றான் ராஜு, ஒரு நெல் செடியை வெட்டி தன் கையில் பிடித்தபடி. அது சரிதான் ராஜு. விவசாயத்தில் வெற்றி பெற முயற்சி முக்கியம். ஆனால் அதுவும் இயற்கையுடன் இணைந்து செய்ய வேண்டும் என்றார் முருகன் தன் அனுபவத்தைக் கொண்டாடும் ரீதியில். கிராமத்தின் பங்கு. வயலின் எல்லையில் இருந்த கிராமத்தினர் அறுவடை செய்யும் நிகழ்வை ஆர்வமாக பார்த்தனர். அனைவரும் பகிர்ந்து கொண்ட பாரம்பரிய உணவுகளும் இந்த நிகழ்வின் முக்கிய பாகமாக இருந்தது. ராஜு, இந்த விளைச்சல் முழுவதும் உன் உழைப்பிற்கும் பகிர்ந்து கொள்ளும் உழவுக்காரர்களுக்கும் கிடைத்த வெற்றிக்கான நினைவாக இருக்கும் என்று பாப்பதி மகிழ்ச்சியாக சொன்னாள். பயிரின் மதிப்பு.
அறுவடை முடிந்ததும் மொத்த விளைச்சல் சுமந்து மாடியில் ஏற்றி அதை நாராயணபுரம் சந்தைக்குக் கொண்டு சென்றனர். ராஜு மொத்த விளைச்சலின் அளவையும் அதன் சந்தை மதிப்பையும் கணக்கிட்டபோது அவனுக்கு பெருமிதம் அதிகமாகியது. அப்பா, இந்த விளைச்சலின் மூலம் நாம் இன்னொரு பருவத்துக்கான உழைப்பை தொடங்க முடியும். எங்கள் பாரம்பரிய விவசாயம் மட்டும் அல்ல, நவீன முறைகளையும் சேர்த்து மேலும் நல்ல விளைச்சல் பெற முடியும் என்றான். அது சரியான எண்ணம், ராஜு. விவசாயம் என்பது வேர்களுடன் உறவாடும் நம் பண்பு. அதை மேம்படுத்த வேண்டும். உன்னால் அது சாத்தியமாகும் என்றார் முருகன். அறுவடை சப்தத்தின் எச்சங்கள். அறுவடை நிகழ்வின் நிறைவில் எல்லா கிராமவாசிகளும் ராஜுவின் வயலில் வந்த செழிப்பையும் கண்டுகளித்தனர். இந்த மொத்த பயணமும் ராஜுவுக்கு விவசாயத்தின் உண்மையான மகிமையை உணர்த்தியது. அவன் தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சிகளுக்கும் தயாராக உள்ளது. முடிவுரை. அறுவடை சப்தம் கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியையும் பெருமையையும் கொண்டு வந்தது. முருகனின் அறிவுரையும் ராஜுவின் உழைப்பும் இணைந்து உருவாக்கிய இந்த வெற்றி விவசாயத்தின் நம்பிக்கையின் ஒளியாக மாறியது.